சிதம்பரநாதரு சிவகாமிய கொடுத்திரு.
நாதருக்குங்க கொடுத்திருக்கோங்க அக்காலேங்க கோவிலீரங்க சங்கரருக்குங்க கொடுத்திருக்கோங்க அக்காலேங்க இலங்க சாஸ்திரிக்குங்க கொடுத்திருக்கோங்க அக்காலேங்க தன்னதீரங்க நாதருக்குங்க கொடுத்திருக்கோங்க அக்காலேங்க பொக்கு மேலோங்க தன்னதீரங்க பெரியோருக்குங்க கொடுத்திருக்கோங்க அல்லறக்கா
அது கீழைய அக்கா சங்கரன் கோவிலி மூலவாள் சங்கரர் கோமதிய கொடுத்திரு. அது கீழைய அக்கா நெல்லை டவுனதி நெல்லை எப்ப சாஸ்திரி காந்திமதிய கொடுத்திரு. அது கீழைய அக்கா குற்றாலம் தன்னதி குற்றாலநாதரு குழல்வாய் மொழிய கொடுத்திரு. அது கீழைய அக்கா பாவத்தெல்லாம் போக்கு பாபநாசம் தன்னதியில பாபநாசநாதரு பாத உலகா கொடுத்திரு. அண்ணா அண்ணா வல்லரக்கா எட்டாவத பிறந்த மாமா அண்ணா அண்ணா வல்லரக்கா அக்காதங்க 8 பேர் பெண்ணா பிறந்து பூத்ததொரு நட்சத்திரம் புருஷனுக்கு ஆகா மங்கை பூத்த நட்சத்திரம் மங்கை பூத்த மணவாளனுக்கு
அல்லறக்கா பேரோ இறந்துட்டோமே ஆயிரோங்க ஆகாதேங்க நட்சத்திரம் நட்சத்திரம் ஆகாதே
நட்சத்திரோ
மன்னனுக்கு ஆகாதே.
மங்கை நான் பூத்த நட்சத்திரம் என் மணவாளனுக்கு ஆகாது அண்ணா.
ஆமோ.
நான் மூலத்துல முதல் காலத்துல பூத்துட்டேன்.
ஏப்பா முத காலத்துல பூத்துட்டியா?
அதனால யாருமே என்ன பொண்ணு கேட்டு வரல.
ஒரு பேர் வர மாட்டேதான்.
என்னை நினைச்சு எங்க அப்பா கண்ணீரும் கவலையுமா இருந்தாரு.
அம்மா அவங்க அப்பா அடிக்காரு.
உடனே ஒரு சுயம்பரத்துக்கு ஏற்பாடு பண்ணாரு.
அம்மா
56 தேசத்து அரக்க மன்னர்களுக்கு அரச மன்னர்களுக்கு அறிக்கை ஓலையை கொடுத்தார்.
அறிக்கை கொடுத்தார்.
என் மகளின் சுயம்பரத்திற்கு ஆடவர்களும் வரலாம், வயசாளிகளும் வரலாம்,
ஏப்பா பெரியவர்களெல்லாம் சிறியவர்கள் எல்லாம்
அந்நியர்களும் வரலாம் என்று அறிக்கை ஓலையை கொடுத்த போது 56 தேசத்து மன்னர்களும் வந்தார்கள்.
அம்மா வந்தார்கள்.
கூட்டத்தோடு கூட்டமா மதுரை சொக்கரும் வந்தாரு.
அம்மா ஏ வல்லரக்கா,
ஏ அண்ணா வல்லரக்கா, நான் போட்ட மாலை ஒரு ஆண்டி கழுத்துல விழுந்திருக்க கூடாதா?
ஒரு பண்டார காலத்துல வந்திருக்க கூடாதா?
ஒரு பண்டாரம் கழுத்துல விழுந்திருக்க கூடாதா?
நாலு தெருவு வாங்கியாரு காப்பாத்திருப்பான்.
நான் போட்ட மாலை மதுரை சொக்கரோட கழுத்துல சொகுசா விழுந்துட்டு அவருக்கே என்னை மனம் முடிச்சு வச்சாங்க.
எப்படி கொடுத்தாரப்பா?
நான் கல்யாணம் முடிஞ்சு மதுரையில கீழக்கோட்டை வாசலுக்கு தான் போயிருக்கேன்.
ஆமா.
அங்க இருந்து ஒருத்தி பச்சை பச்சைன்னு கிளியோட வந்தா.
ஏப்பா வந்தா?
அவதான் சொக்கரோட பொண்டாட்டி மீனாட்சி.
ஆ மீனாட்சி.
கையில ஒரு கிளியும் அதுக்கு போடுறதுக்கு ஒரு திணைப்பெட்டி வச்சிருக்கா.
ஏப்பா ஒரு பெட்டியும் கக்கத்தை இடிக்கிட்டு வந்தா.
அதுதான் வந்து சொக்கனுக்கு சட்டி அழகு, சொக்கன் பெண்டாட்டிக்கு பெட்டி அழகுங்க மாதிரி.
ஆ சொல்வார்கள் அல்லவா?
எவடி என் புருஷன் கூட வந்திருக்க சக்களத்து என்ன?
ஆமா.
அவ ஏன் முடிய பிடிச்சு இழுக்க, நான் அவ முடிய பிடிச்சு இழுக்க, அவ வச்சிருந்தது ஒட்டு முடி என் கையோட வந்துட்டு முடிய புடுங்கி முக்களை போட்டுட்டு இனிமேல் சக்களத்தி போராட்டமே வேண்டான்ட்டு நான் என் பிறந்த வீட்டுக்கு போய்க்கிருக்கேன்.
ஆமையா. ஏப்பா சக்கரத்தி போராட்டம். ஏன் ஆத்தாடி இப்ப எல்லாரும் அப்படிதான் வைக்காங்க. ஆமா ஆமா.
ஏ அண்ணா வல்லரக்கா, புண்பட்டு போறவளை புலம்ப வைக்காத அண்ணா, என்ன தரக்குறவா பேசாத, என்கிட்ட இடைஞ்சலுக்கு வராத அண்ணா.
ஏப்பா அதான் நான் நினைச்சிருக்கேன். ஆமா. ஆமோ.
என்னை வழிமறியாத தரக்குறைவா பேசாத.
ஆமோ.
ஏ அம்மா மாயா மோகினி, இனிமேல் நீ நான் இறந்தாலும் உன்னோடு, செத்தாலும் உன்னோடு,
என்ன சுவாமி? எப்பா வாழ்ந்தாலும் உன்னோடு,
வாழ்ந்தாலும் உன்னோடு, மறைந்தாலும் உன்னோடு என்று சொல்ல பார்த்தார் மாய மோகினி.
ஆமா. என்ன செய்தார்?
வள்ளிய வந்திருக்கு சந்தர்ப்பம், இனிமேல் விடக்கூடாது என்று.
விடக்கூடாது என்று.
ஏ அண்ணா வல்லரக்கா, நீயோ மூத்த தார ஒருத்தி இருக்காங்க, நீ சிலது காலம் என்னோட வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவ கூட வாழ்ந்தனா நான் என்ன செய்ய?
என்ன இருக்காருன்னு சொல்லுதேப்பா. ஏப்பா என்னடா செய்ய முடியும்?
அதனாலே அண்ணா, உன் மூத்த தாரத்தை ஒரு நாளும் பார்க்க மாட்டேன் என்றும், அவளிடத்தில் ஒரு நாளும் பேச மாட்டேன் என்றும், அலைகடலிலே முங்கி 3 தடவை முங்கி நான் முண்டு விரல் எடுத்து நான் தொண்டையில வச்சேனா நான் உன்னோடு வந்து வாழ்வேன் என்று சொன்ன போது இதுக்கு தான் இவ்வளவு நேரம் யோசியா?
என்ன செய்யணும்? பார்க்க மாட்டேன் என்றும். ஆமா. மூங்கி வைத்து ஆமோ. இந்த அப்பளே சொல்லிருக்கலாம்ல,
அப்பளே சொன்னா சத்தியம் பண்ணிட்டு அப்பளே போயிருப்பேன்ல என்று சொல்லிவிட்டு
10 மணிக்கே சாப்பிட்டுருக்கலாம். ஆமா.
வல்லரக்க ராஜமன்னன் என்ன செய்கிறான் தெரியுமா?
என்ன செய்கிறா?
அவன் மொங்கு வானா
முழுவானா
3 மொங்கு
ஏ போடுவானா
அவன் நிக்காலா போயிட்டான்.
போயிட்டானா
அவன் எட்டி எட்டி பார்த்தான்.
கட்டி பார்க்கானே.
ஏ அப்பா வல்லரக்கா, நல்லா குளியப்பா, முதுகு நனையல, காக்கா முங்கு போடாம குளி.
ஏ காக்கா முகப்படாதே. ஆமா.
அவன் மொங்கு வானா
முழுவுதானே
3 மொங்கு
ஏ போடுவானே
அவன் குளிச்சானா குளிக்கலை,
குளிக்கலையோ குளிக்கலையோ
துணிய துவச்சானா
துவைக்கலையோ
உங்க தேய்ச்சானா.
பாவி தேய்க்கலையோ.
அலைகடலிலே முங்குனான், 3 முங்கு போட்டான்.
ஆமோ
வல்லரக்க ராஜமன்னனானவன் தன் முண்டு விரலை எடுத்தான், நடு தொண்டையில வைத்தான்.
ஆமோ.
அவன் தொண்டையில வைத்த போது வல்லரக்க ராஜமன்னன் அரக்கனோட சரசரந்து அலை கடலதில விழுந்துடுமா, பாவி சுக்கு சுக்கா நொறுங்குதானே.
தொண்டையில வைத்த போது வல்லரச ராஜமன்ன அதனோட சிறுதறிந்து கடலில விழுந்துட்டுமா சுக்கு சுக்கா நடந்துதான எரிதலோடு தாமரைத்தான் அச்சுதன்பா எம்பெருமா ஆதிவள்ளி கைலாசம் அவாரியில ஒப்படைக்க.
எரிந்ததோறு சாம்பலைத்தான் அச்சுதான எம்பெருமான் ஆதிவெள்ளி கைலாசம் அரணரிடம் ஒப்படைத்தான். ஆண்டவன் நம்பவில்லை.
ஏப்பா நம்பவில்லை பகவான்.
ஓ மாப்பிள மாயவா, நான் படைத்த பிள்ளை, நான் கொடுத்த வரம், என்னால எரிக்க முடியாத அரக்கனை நீங்கள் எப்படி சங்காரம் செய்திருக்க முடியும் என்று கேட்டபோது பச்சைமா அழகப்பட்ட கோபாலக்கண்ணனானவர் பெண் சொரூபம் எடுத்தேன், பேதமச்ச அரக்கனை வதை முடித்தேன்.
ஏவோ நான் ஒருத்த வரம்பா. கேட்கின்ற பொழுது ஆமோ ஆமா
மங்கை சொரூபம் எடுத்தேன், மாபாவி அரக்கனை வதை முடித்தேன்.
வர முடித்தே மதுசூதனா,
மாயவா மதுசூதனா, நீங்கள் அரக்கனை சங்காரம் செய்த கோலத்தை என் முன் எடுத்துக்காட்ட வேண்டும் என்று சொல்ல ஆபத்திற்கு பாவமில்லை என்று சுதனா ஆகிய கோபாலக்கண்ணன் மீண்டும் பெண் சொரூபம் எடுக்கிறார்.
எப்ப அரக்கனை கொன்ற கோலம் காண வேண்டும் என்று. ஆமோ. ஏப்பா பெண் சுரூபம் எடுக்கிறார்.
பெண்ணை கண்டவுடன் ஆண்டவனுக்கு மோகம் அது தாங்காமல் பச்சை மாலும் பகவானும் ஆபிசைத்து கட்ட
ஆமா ஆமா
ஆண்டவனுக்கு மோகலிஸ்து அது பூமியில் ஒழுக,
ஆமோ.
பூமியில் பூமாதேவி தாங்க மாட்டாள் என்று
ஆமோ
அச்சுதனாகி எம்பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஏந்த ஏந்த
ஜோதிமணி விளக்கு ஒளிவு போல்
ஆமோ
தோளினில் பூநூல் இலகத் தோன்றி
ஆமையா
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாக
ஆமோ ஆமா.
ஸ்ரீ தர்ம ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் பிறக்கிறார்கள் தெரியுமா?
யார் யாரெல்லாம் பிறந்தார்கள்?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை 18ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரத்தோடு கூட வந்து பிறந்தார்.
எப்பா உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகணம் என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
சுவாமி பங்குனி மாதம்
புதனது உத்திரோ,
பங்குனி மாதம்
புதனது உத்திரோ,
பவரண பஞ்சமி
கடலே
இந்திரமாகவே அமர்ந்த
அமேத யோகத்தே
ஆதிக்கும் சிவனுக்கும்
பிள்ளையாய் பிறந்தார்
ஆதியிலே பிறந்தவர்க்கு ஐயனார்,
ஐயனார் என்றார்,
பாதியிலே பிறந்தவர்க்கு மெய்யனார்,
ஐயனார் என்றார்,
கையதிலே பிறந்தவர்க்கு கையனார்.
என்றார்.
சுவாமி ஐயனார் ஐயா,
ஐயனார் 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 சபரிமலை தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் எரிவேலி ஐயனார் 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 குளத்து மூல ஐயனார் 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 ஆரியங்கா ஐயனார் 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 அஞ்சாமேரி ஐயனார் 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 ஏ சொரிமுத்து ஐயனார் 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 ஆனமேல ஐயனார் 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 புலி வேற ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஹரிகரசுதன் ஐயனார், ஐயனார் ஐயனார், சபரிமலை தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார், எரிமேலி ஐயனார், ஐயனார் ஐயனார், குளத்துப்போலை ஐயனார், ஐயனார் ஐயனார், ஆரியங்கா ஐயனார், ஐயனார் ஐயனார், அச்சன்கோவில் ஐயனார், ஐயனார் ஐயனார், சொரிமுத்து ஐயனார், ஐயனார் ஐயனார், ஆனைமேல ஐயனார், ஐயனார் ஐயனார், புலிமேல ஐயனார், ஐயனார் ஐயனார், ஏகந்திரன் ஐயனார், சுவாமி ஐயன் பிறந்தாரே, அகிலமெல்லாம் காத்திடவே, சாஸ்தா பிறந்தாரே, சங்கடங்கள் தீர்த்திடவே, ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காஜி பேப்படையா, பொன்னால பூநூலா, பொன்பதித்த தாழ்வடமா, வெள்ளியால பூநூலா, வெள்ளிநிலையா தாழ்வடமா, தங்கத்தால பூநூலா, தாழ்மதியா தாழ்வடமா, ஆனை கூலி கூட்டத்தோடு ஐயன் பிறந்தாரே, அகிலமெல்லாம் காத்திடவே, சாஸ்தா பிறந்தாரே, சங்கடங்கள் தீர்த்திடவே அரிக்கும் சிவனுக்கும் அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாக
ஐயனார் ஐயன் வந்து பிறந்தாரே, அகிலமெல்லாம் காத்திடவே, ஆத்தா பிறந்தாரே, சங்கடங்கள் தீர்த்திடவே, ஆனப்போல குதிரை போல ஐயங்காஜி பேப்படையா, பொன்னால பூநூலா, பொன்பதித்த தாழ்வடமா, வெள்ளியால பூநூலா, வெள்ளியால தாழ்வடமா, தங்கத்தால பூநூலா, தாழ்மதியா தாழ்வடமா, ஆனைப்புலி கூட்டத்தோடு ஐயன் வந்து பிறந்தாரே, ஆசா சங்கடங்கள் தீர்த்திடவே ஆமோ ஆமோ
ஹரிஹரபுத்திர சாஸ்தாவாக மேகம் திரண்ட ஐயனார் வந்து பிறந்தாரே.
ஆமையா ஆ.
அப்பா.
கும்மி பாட்டு மட்டும் படிச்சிருக்கான்.